தங்கமயில் என்ன சாமி பார்த்துட்டே இருக்கிறானா?
சாமி பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறான்.
மூங்கில் செடி பார்க்குறானா?
எல்லாத்தையும் சுற்றி வர பார்க்கறது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூங்கில் செடி விலை எவ்வளோன்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து 350 ரூபா. இப்போ பாருங்க, மிமிக்ரி வேணா சிரிப்பேன் பாருங்க. பாகுபலி பாகுபலி சிரிப்பேன் பாருங்க. மிமிக்ரி வேணா சிரிப்பேன். இப்போ செல்லை வச்சுட்டுங்க, என்னடா செல்லை வச்சுட்டு இவன் வந்து மிமிக்ரி ஆமாம்.
செல்ல எடுத்து அவன் நோட் பண்ணிக்கிறான்ல. மயில அப்பா கூப்பிடுறாரு. அப்பா இங்க பாருங்க, அப்பா பாருங்க.
தாங்க கிட்டி மயிலு, சேல கிட்டி மயிலு, பாகுபலி. இந்த செல்லு இல்லாம வச்சு நல்லா சிரிக்கிறாங்க.
நல்லா சிரிச்சிட்டு இருந்துச்சு. அதான் செல்லை எடுத்தாதான் கண்டுக்கிறதாச்சு. நாயம் பேச மாட்டாங்க. நல்லா நாயம் பேசிட்டு இருப்பா. செல்லை பார்த்துட்டான்னா நாயம் வராது.
ஆமாம்
சிரிச்சுக்கிட்டு இருப்பேன், சிரிப்பு வராது செல்லை எடுத்தோம்னா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து காயத்ரிக்கு கொடுத்த அவார்டு.
ஆமா, இவர் கொடுத்த அவார்டு.
இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஒரு ஹோட்டலில் வாங்கினோம். நாங்கள் வாங்கினது. ரைட், குடித்தங்க தூங்க போகிறான்.
ஆமா.
நாங்கள் இரவு டிஃபன் செய்ய போகிறோம்.
மயில் இங்க பாரு.
செல்லக்குட்டி எல்லாத்துக்கும் குட் நைட் சொல்லிடுமா. காலையில் வேறு உன்னை பேசலின்ட்டு எல்லாரும் என்னை கேட்டாங்க தெரியுமா கமெண்டில், குட்டி தங்கத்தை கையில் வச்சுட்டு குட்டி தங்கத்தை பற்றி பேசவே இல்லையே அப்படின்ட்டு.
மயில் குட் நைட். மயில் இங்க பாருடி.
பாகுபலி அப்படியே தான் திரும்புவியா? சரி, குட் நைட் தங்கம்.
குட் நைட் சொல்லிருங்க எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் குட் நைட் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.